தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்ததும் இந்நாடே. அதன் முந்தையர் 1000 ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்ததும் இந்நாடே. அவர் சிந்தையில் 1000 எண்ணம் வளர்ந்து சிறந்ததும் இந்நாடே. இதை வந்தனை கூறி என் மனதில் இருத்தி வாயுற வாழ்த்தேனோ, இதை வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று வணங்கேனோ. என் அன்னை தமிழுக்கும் அன்பு தமிழ் உள்ளங்களுக்கும் இச்சின்னவளின் சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். கப்பலோட்டிய தமிழன் என்று கற்றோராலும் மற்றோராலும் பாராட்ட பெற்று இந்திய விடுதலைக்காக தன்னையே மெழுகுவர்த்தி போல் அழித்துக் கொண்டவர் வ உ சிதம்பரநாதன். இவர் வ உ சிதம்பரனார் மாவட்டம் என்று அழைக்கப்படும் திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒட்டப்பிடாரம் எனும் ஊரில் 1872ஆம் ஆண்டு பிறந்தார். இவரை ஈன்றெடுத்த பெருமைக்குரியவர்கள் உலகநாதன் பரமாயி அம்மாள் ஆவார்கள். வளமுள்ள குடும்பத்தில் நலமுடன் வளர்ந்தார். தூத்துக்குடி சென்ட் சேவியர் பள்ளியில் படித்தார். மெட்ரிகுலேஷன் தேர்வில் தேர்ச்சி பெற்றார். சட்டம் பயின்று வழக்கறிஞராக பணிபுரிய தொடங்கினார். வள்ளியம்மை என்னும் நங்கை நல்லாளை மணந்து இனிய இல்லறம் நடத்தினார். அவ்வம்மையாரை மரணப்பிடி ஆட்கொண்டது. பின்பு மீனாட்சி என்பவரை தனது வாழ்க்கை துணையாய் ஏற்றார். ஆண் மக்கள் மூவரையும் பெண் மக்கள் மூவரையும் ஈன்றெடுத்தார். வழக்குகளில் அவர் புலி. எதிரிகளின் வாதங்களை எள்ளு பொடியாக்கினார். பொருளும் குறித்து விரிந்திருக்க உண்ணாத தாளாண்மை கொண்ட வேளாண்மை வாழ்க்கை நடத்தினார். நாடு வாணிகம் செய்ய வந்த ஆங்கிலேய வம்பரிடம் சிக்கி தவிப்பதை பார்த்தார். நண்பர் சுப்பிரமணிய சிவாவுடன் இணைந்து விடுதலை தீயில் விறகுகள் சொரிந்தார். வீர சிறகுகள் விரித்தார். தூத்துக்குடிக்கும் இலங்கைக்கும் இடையே கப்பலோட்டி வெள்ளையர்கள் கொள்ளை லாபம் அடித்தனர். முள்ளை முள்ளால் எடுப்பது போல வாணிகம் செய்வோருக்கு போட்டியாக கப்பலோட்ட எண்ணினார். பல்லோரை துணையாக்கி கொண்டு லாவோ காலியா எனும் இரு கப்பல்களை வாங்கினார். மேலும் தூத்துக்குடிக்கும் இலங்கைக்கும் இடையே கப்பலோட்டி கப்பலோட்டிய தமிழன் என்ற பெருமையையும் பெற்றார். அது மட்டுமல்ல, அந்நியர் பொருட்களை எதிர்ப்பதே நாட்டின் விடுதலைக்கு உகந்தது என்று எண்ணிய அவர் சுதேசி இயக்கத்தை தீவிரப்படுத்தினார். 1915இல் விடுதலை அடைந்து வெளிவந்த அவரை வறுமையே பெருமையுடனும் வளமையுடனும் வாழ்ந்த அவருக்கு வரவேற்பு அளித்தது. வ.உ.சியை காந்தி போற்றினார், பாரதி பாடினார், கவிமணி பாடினார். ஆயினும் நன்றி கெட்ட நாடு அஞ்சி அஞ்சி அவரை கஞ்சிக்கு கூட வழி இல்லாமல் கண்மூட செய்தது. இன்னும் செக்கினை பார்த்தால் சிதம்பரனார் நினைவுதான் வரும். தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதில்லார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்ற குறளுக்கு ஏற்ப வாழ்ந்து காட்டி இவர் இந்த மண்ணை விட்டு மறைந்தாலும் இன்னும் மக்கள் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று கூறி என் உரை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.